வணக்கம். ஜீ தமிழ் தொலைக்காட்சி சரிகமப லிட்டில் சாம்பியன் போர் நடத்துகின்ற நிகழ்ச்சியிலே இந்த வாரம் பக்தி பாடல்களை சிறுவர்கள் பாட இருக்கின்றார்கள் என்ற விளம்பரம் கேட்டு கோடான கோடி மக்கள், கோடான கோடி ரசிகர்கள் அந்த சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எப்பொழுது வரும், எப்பொழுது வரும், எப்பொழுது வரும் என்று காத்து கொண்டிருக்கின்ற ரசிகர்களிலே நானும் ஒருவன் என்பதை சொல்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
சரிகமபாவில் இந்த வாரம் பரவசமூட்டும் பக்தி பாடல்களை படைத்த ஜாம்பவான்களின் முன்னிலையில் உங்களை பரவசமூட்டும் பக்தி பாடல்கள் சுற்று.
இந்த நிகழ்ச்சி ஓர் இசை உற்சவம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே பார்க்க போகும்போது இது ஓர் இசை உற்சவமாகத்தான் இருக்கும்.
தேவரின் குலம் காக்கும்
இந்த சங்கதிகள் லாவகமா ரொம்ப அருமையா பாடினீங்க இன்னைக்கு.
மருதமலை மாமணியே
சோமண்ணனே ஒரு பெண் குழந்தையா பாடின மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
கைலாயத்துக்கு போய் தரிசனம் பண்ண ஒரு ஒரு உணர்வு இருந்தது.
இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம்
இவ்வளவு பக்கத்திலேயே இருந்து ஐயப்ப தரிசனம் கிடைச்சது எனக்கு பெரிய பாக்கியமா நான் கருதுறேன்.
இன்றியமையாத இசை உற்சவம்.
என்ற உற்சாகத்திலே கோடான கோடி ரசிகர்கள் இந்த உலகத்திலே காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே நானும் காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே பாடுகின்ற குழந்தைகளையும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களையும் நாம் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றோம். வாழ்க வளமுடன்.